நம்ம அறியாமல் செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனைகள் குறையணும் அப்படின்னா நம்ம ஏகாதசி வழிபாடு நம்ம செய்யணும். மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி ரெண்டு நாளுமே நம்ம பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாட்டை நம்ம செய்யணும். அப்படி செஞ்சோன்னா நிச்சயமாக நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும். பெருமாளோட பாதத்தில் நிச்சயம் நமக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாராலும் நம்பக்கூடிய ஒரு விஷயம். இதை தான் நம்முடைய சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் வரக்கூடிய இந்த சித்திரை ஏகாதசியில் பெருமாள் விரதம் இருந்தால் என்ன பலன், பெருமாள் முன்பு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி வழிபாடு அப்படின்னா சாப்பிடாம இருந்து மனசு முழுவதும் பெருமாளோட நினைவோட பெருமாளோட நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே அந்த வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய விரத பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இன்றைய கால சூழ்நிலையில் இதை எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியாது. ஏகாதசி திதி அன்னைக்கு காலையிலேயே ஏஞ்சி குளிச்சுட்டு கொஞ்சமாக வெறும் வயிற்றில் துளசி தீர்த்தத்தை குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை 108 முறை சொல்லணும். ஏகாதசி நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்த புண்ணியம் நமக்கு நிச்சயமாக வந்து சேரும். காலையில் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பெருமாளுக்கு சின்னதாக ஒரு பூஜையை செஞ்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் துவங்க ஆரம்பிச்சிடலாம். மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டாலே நீங்கள் பூஜையை நிறைவு செஞ்சிட்டதா அர்த்தம். பச்சரிசியில் செஞ்ச லேசாக எளிமையான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அந்த நாளில் அசைவத்தை தவிர்த்துடுங்க. வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சக்கரதாரியே நமக, ஓம் சக்கரதாரியே நமக. இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, சக்கரத்தை கையில் வைத்து கொண்டிருக்கும் பெருமாளே உன்னை நான் வணங்குறேன் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நம்முடைய காலச்சக்கரம் பெருமாள் கையில் தான் இருக்குது. இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளைய தினம் சொல்லி பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். பெருமாள் கையில் இருக்கும் சக்கரம் அதற்கு நமக்கு உதவி செய்யும். நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. முழு நம்பிக்கையோட அந்த துளசி தீர்த்தத்தை நீங்கள் குடிச்சிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் மீதம் கொஞ்சோண்டு துளசி தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள், பணம் வைக்கக்கூடிய இடம் எங்கே பார்த்தாலுமே நீங்கள் தெளித்து விடுங்க. அதே போல் கட்டாயம் ஏகாதசி விரதம் பெருமாள் வழிபாடுனாலே அந்த இடத்துல இருக்க வேண்டியது துளசி. அதனால் பெருமாளோட படத்திற்கு கொஞ்சமாக துளசி இலையை நீங்கள் வச்சுருங்க. அதே போல் துளசியையும் கொஞ்சோண்டு ஏலக்காய், ஒரு ஏலக்காய் இருந்தாலும் போதும், அதை பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போட்டு வைங்க. அதோட வாசத்துக்கு பண வரவுங்கிறது நமக்கு அதிகரித்து கொடுக்கும். இறை வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு பாவங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு மோட்சம் கிடைக்காது. நமக்கு தெரியாமல் செய்த பாவத்திற்கு நிச்சயமாக மன்னிப்பு உண்டு. தெரிந்தே நம்ம பாவம் செஞ்சோம் அப்படின்னா, பாவம் செஞ்சுட்டு நம்ம போய் பாவ மன்னிப்பு கேட்டோம்னா கண்டிப்பாக நம்ம செய்த தவறுக்குண்டான தண்டனை நமக்கு கிடைக்கும். அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம மனசறிஞ்சு யாருக்கும் எந்த பாவத்தையும் தீங்கையும் செய்யாமல் இருக்கிறது தான் உத்தமம். அதனால் முழு நம்பிக்கையோட ஏகாதசி விரதத்தை மாதந்தோறும் இந்த முறையில் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைய நாள் முழுவதும் சாப்பிடாம நீங்கள் இருக்கிறத விட இந்த ஒரு வரி மந்திரத்தை வெறும் வயிற்றில் அந்த தீர்த்தத்தை, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். 7 7 ஜென்மத்து பாவமும் ஒரு நொடியில் நீங்கும். பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடன் தீரும். பெருமாளை நம்ம வணங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த இடத்துக்கு மகாலட்சுமி தாயார் கட்டாயம் வந்துடுவாங்க. மகாலட்சுமி தாயார் வந்துட்டாலே பண வரவுங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதோடு சேர்ந்து இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு அபரிவிதமான பலன்கள் நமக்கு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நாளைய தினத்தில் வணங்குங்க. 23/4/2025 புதன்கிழமை இன்று பிற்பகல் 12:14 வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி தொடங்குது. நாளை வியாழக்கிழமை 24/4/2025 காலை 10:26 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. நாளை காலை வெறும் வயிற்றில் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் துளசி தீர்த்தத்தை குடிங்க. நிச்சயமாக அன்றைய நாள் ஏகாதசி முழுவதும் விரதம் இருந்த பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். பண கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் ஏகாதசி திதியில் மறக்காமல் தொடர்ந்து வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக எவ்வளோ ஏழ்மையில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெருமாள் நிச்சயமாக கொடுப்பாங்க. மனம் தளராமல் ஏகாதசி திதியில் தொடர்ந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கண்கூடா உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நிலை வரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.